அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுக்க நாம கேட்கக்கூடிய கதைகள் கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடிய கி ராஜநாராயணன் அவர்களுடைய கதைகளை தான் நாம கேட்க போறோம். இவர் ஒரு தேர்ந்தெடுத்த கதை சொல்லி வட்டார வழக்கில தான் தன்னுடைய அத்தனை கதைகளையும் எழுதினவர். அடிப்படையில் நான் விவசாயி அப்படின்னு சொல்லி ரொம்ப மார்தட்டி சொல்லக்கூடியவர் இவர். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கத்துல ஒதுங்கவே இல்லை, அப்படியே போனாலும் அந்த மழையை வேடிக்கை பார்க்கறதுக்காகத்தான் அங்க போனேன் அப்படின்னு தான் படிக்காததை கூட நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இவருடைய கதைகள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அன்பு, அறம், மனிதர்களுடைய நுண் உணர்வுகள் இதையெல்லாம் தான் கதை கருவா எடுத்துட்டு அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாரு. இவருடைய கதைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கதை காய்ச்ச மரம். காய்ச்ச மரம் கல்லடி பட்டுதானே தீரும். அப்படி பழுத்து கல்லடிப்பட்ட மரத்தின் இரு மரங்களின் கதை தான் இது. நிம்மாண்டு நாயக்கர் வயசாளி, ரொம்ப வயசானவர். அவருடைய மனைவி பேரக்கா. அவங்க ரெண்டு பேரோட முடிவு காலத்தை பற்றிய கதை தான் காய்ச்ச மரம் கதை. நம்ம நிம்மாண்டு நாயக்கர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்சாரி. எண்பது ஏக்கர் கருசக்காடு, நாலு சோடி உழவு மாடு, தொழுவம் நிறைய கால்நடை, நிறைஞ்ச வெள்ளாம குடி இருக்கிற வீடு. பூர்வீக வீடு போக இன்னும் மூணு கார வீடுகள் அவருக்கு இருக்குதான். நிம்மாண்டு நாயக்கருக்கும் பேரக்காளுக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பிள்ளைங்கன்னா எட்டு பிள்ளைங்க. நாலு ஆம்பளை பிள்ளைங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைகளை எல்லாம் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. பசங்களுக்கும் நல்ல இடத்துல பெண் எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. நிம்மாண்டு நாயக்கருக்கும் பேரக்காளுக்கும் அவங்க பிள்ளைங்க மேல உசுரோ உசுறு, அவ்வளோ உசுறு. நம்ம பேரக்கா கல்யாணம் ஆகி வரும் பொழுது அப்பவே நூறு பவுன் நகையோட வந்தவங்க. அந்த காலத்துல நூறு பவுன்னா சும்மாவா? அந்த நூறு பவுனையும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு போட்டது போக மீதி எல்லாம் ஆசையோட தன் பேர பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டாங்க. இப்படி கொடுத்துட்டு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகனுங்களுக்கெல்லாம் தோண ஆரம்பிச்சுது, அப்பா அம்மா கைப்பிடியாவே சொத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களே, எப்ப தனியா பிரிச்சு கொடுத்து நாம ராஜாங்கம் பண்றது, சொத்தை பிரிக்கணும் பிரிக்கணும் அப்படின்னு சின்னவங்களுக்கெல்லாம் தோண ஆரம்பிச்சுது. ஆனா அப்பா கிட்ட போய் நேரடியா அப்பா எங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாதுல்ல. அதனால அப்படியே அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பம்பிக்கிட்டு எப்படா கேட்கலாம் எப்படா கேட்கலான்ட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அரசல் புரசலா வெளியே பேசிக்கிற விஷயம் எப்படியோ நம்ம நிம்மாண்டு நாயக்கர் காதுல வந்து சேர்ந்துருச்சு.
ஓ, நாம இன்னும் பிரிச்சு கொடுக்காம தப்பு பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு அவர் மனசுல ஒரு எண்ணம் விழுந்துருச்சு. ஒரு நாள் பருத்தி காட்டுக்கு போயிட்டு நிம்மாண்டு நாயக்கரும் பேரக்காலும் திரும்பி வர்றாங்க. வரும்பொழுது ரொம்ப அலுப்பாயிருச்சு. ரெண்டு பேரும் ஒரு மரத்தடியில நிழல்ல போய் உக்காடுறாங்க. உட்காந்துட்டு பேரக்காலை பார்த்து கேக்குறாரு, பேரக்கா, பசங்கெல்லாம் சொத்தை பிரிக்கணும்னு ஆசைப்படுறாங்களாம், நீனு ஏதாவது கேள்விப்பட்டியா? நெசமாவே ஆசைப்படுறாங்களா? என்ன பண்ணலான்னு சொல்ற அப்படின்னு நிம்மாண்டு நாயக்கர் கேக்குறாரு. அட இதுல என்ன இருக்கு, எப்ப இருந்தாலும் அவங்க கிட்ட தானே ஒப்படைக்க போறோம், பேசாம அவங்களா வாயை விட்டு கேக்குறதுக்கு முன்னாடி நம்மளே பிரிச்சு கொடுத்துட வேண்டியது தானே. நமக்கும் வயசாகி போச்சு, கிட்டுனா ராமான்னு உக்காந்து சாப்பிட வேண்டிய காலத்துல எதுக்கு இப்படி லோ லோன்னு அலைஞ்சு கஷ்டப்பட்டு திரியோன்னு, சீக்கிரம் பிரிச்சு கொடுத்து போடுவோம் அப்படின்னு பேரக்கா சொல்றாங்க. பேரக்கா சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு மறுவார்த்தை பேசுவாரா நம்ம நிம்மாண்டு நாயக்கரு? அடுத்த நாள் காலையில நாலு பேரையும் வர சொல்றாரு. நாலு மகன்களும் வந்தாங்க. வந்த உடனே நாலு பேர்கிட்டையும் சொல்றாரு, எனக்கு ரொம்ப வயசாகி போச்சு, நீங்கெல்லாம் தலையெடுத்தாச்சு, இனி பொறுப்பை பூரா அவங்க கிட்ட உட்காந்துட்டு ராமா சிவனே அப்படின்னு நான் உக்காந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் சொன்ன உடனே உள்ளுக்குள்ள இவங்களுக்கு பயங்கர மகிழ்ச்சி. சரி சரின்னு பயங்கரமா தலையாட்டிட்டாங்க. அப்ப சொல்றாரு, சரி நீங்க போய் ஒரு மத்தியஸ்தர் ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பா எதுக்குப்பா மூணாவது மனுஷன் நமக்குள்ள வரணும், நீங்க பார்த்து எப்படி செஞ்சாலும் அதுக்கு சரிங்கப்பா, நீங்க என்ன ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புமா வைக்க போறீங்க அப்படின்னு பசங்க சொன்னாங்கடா. அட அப்படி இல்லடா கோட்டி பைய பிள்ளைகளா, பாகம் பிரிக்கிறதுனா மத்தியஸ்தர் ஒருத்தர் கட்டாயம் அங்க இருக்கணும், அதுதான் நல்லது, போய் யாராவது ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க ஒரு பெரிய மனுஷனை அப்படின்னு நிமாண்டு நாயக்கர் சொல்றாங்க. நாலு பேரும் ஒரே மனசா நம்ம பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கரை கூட்டிட்டு வந்துடலாம், அவர் ரொம்ப நியாயஸ்தரப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கரை கூட்டிட்டு வராங்க. அவரு ரொம்ப பொதுவான மனுஷர், யார் பக்கமுமே சாய மாட்டாரு. நல்லா தெக்க வடக்கு போயிட்டு வர்ற ஆளு, கொஞ்சம் விவரமான ஆளும் கூட. அப்ப பாரப்பட்டி நாயக்கர் வர்றாரு. வந்தோடனே அட வாங்க வாங்க பாரப்பட்டி மா மாப்பிள்ள அப்படின்னு நிம்மாண்டு நாயக்கர் சிரிச்சுக்கிட்டே அவரை வர வைக்கிறாரு. பாரப்பட்டி நாயக்கரை உள்ள வாங்கன்னு வீட்டுக்குள்ள கூப்பிட்டா, இல்ல இல்ல நமக்கு இதுதான் நல்ல சௌரியமான இடம் அப்படின்னு தொழுவத்திலேயே உட்காந்துட்டாரு. ஏன்னா அவர் வெத்தலையை போட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பிக்கிட்டே இருப்பாரு. வீட்டுக்குள்ள உட்காந்தா வெத்தலை வெச் வெத்தலை ஏச்சி துப்ப முடியாதுல்ல, எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியே வரணும், அதுக்கு தொழுவம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டாரு. பேரக்கா நிம்மாண்டு நாயக்கருக்கும் பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கருக்கும் காப்பி தண்ணி கொண்டு வர்றாங்க. காப்பியை குடிச்சிட்டு வெத்தலை சுண்ணாம்பு பாக்கெல்லாம் நல்லா போட்டு வெத்தலையை வாயில போட்டு நல்லா அடக்கிக்கிறாரு நம்ம பார பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர். மெல்ல மெல்ல நிம்மாண்டு நாயக்கர் சொல்றாரு, மாப்பிள்ள எனக்கும் வயசாகி போச்சு, இனி எல்லாம் பிள்ளைங்க கையில ஒப்படைச்சிட்டு நானும் பேரக்காலும் நிம்மதியா உக்காந்துக்கலான்னு பாக்குறோம் அப்படின்னு என்ன சொல்ற மாப்பிள்ள அப்படின்னு. என்னைக்கு இருந்தாலும் அதை செஞ்சிட வேண்டியதானே மச்சா அப்படின்னு பாரப்பட்டி நாயக்கர் சரின்னு சொல்லிட்டாரு. உடனே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நல்லா அறுவடையாகி பருத்தி வத்தல் தானியங்களெல்லாம் உள்ள மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்து நாலு பாகங்களா சரிசமமா பிரிச்சுட்டாங்க. எல்லாமே வாய்க்கணக்கு தான், சரிதானே அப்படின்னு பாரப்பட்டி நாயக்கர் கேட்டாரு. பையனுக அப்படியே லேசா திரும்பி அவங்க அவங்க பொண்டாட்டிகளை பாக்குறாங்க. உள்ள போய் அவங்க கிட்ட பேசிட்டு வந்து சரியாத்தான் பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு உள்ள பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து சரின்னு தலையாட்டுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, சொத்துக்களை பூரா நாலு பாகமா பிரிச்சு துண்டு சீட்டுல எழுதி போட்டுட்டாங்க. அதை பாரப்பட்டி நாயக்கர் நல்லா ஒவ்வொரு துண்டு சீட்டையும் நல்லா சுருட்டி குலுக்கி போட்டுட்டாரு. எப்பயுமே முதல்ல சின்னவன் முதல் சீட்டை எடுக்கிறாப்படி, அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருமா வந்து நாலு பேரும் அவங்க அவங்க சீட்டை எடுக்கிறாங்க. சீட்ல ஒவ்வொருத்தருக்கும் என்ன எழுதியிருக்கோ அந்த சொத்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. கார வீடு மூணு, பூர்வீக வீடு மொத்தம் நாலு வீடும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வீடா பிரிச்சு கொடுத்தாச்சு. ஒவ்வொரு வீட்டுல ஏதோ ஒரு வசதியும் நிறைய இருந்தது, வசதி குறைவாகவும் இருந்துச்சு. பையனுகெல்லாம் சந்தோஷமா வாங்கிட்டாங்க. ஆனா இந்த மருமகளுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா வசதி குறைவா இருக்கிறது தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. பூர்வீக வீடு அண்ணனுக்கு சேர்ந்துக்குச்சு. ம் அண்ணன் யோகக்கார பாரு, உங்க அண்ணன் தான் ரொம்ப யோகக்காரரு, பூர்வீக வீடு உங்க அண்ணனுக்கு, நமக்கெல்லாம் சின்ன வீடுதான் அப்படின்னு பொண்டாட்டிகளும் சொல்ல தம்பிகளும் வைத்தெரிச்சல் பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வெளிக்காட்டிக்கல. ஒரு வழியா பாக பிரிவினை எல்லாம் பிரிச்சாச்சு. சொத்தை கொடுத்துட்டாங்க, வீட்டை கொடுத்தாச்சு. வீட்டுல விளைஞ்சு அடுக்கி வச்சிருந்த தானியங்கள், பருத்தி, வத்தலு எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. இப்ப பாரப்பட்டி நாயக்கரு எல்லாம் முடிஞ்சிச்சு தானே, எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எல்லாருக்கும் சரியா கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு கேட்டு உக்காந்துருக்க நேரத்துல நம்ம நிம்மாண்டு நாயக்கர் எந்திரிச்சு வேகமா பூர்வீக வீட்டுக்குள்ள போறாரு. இதுக்குடா இந்த மனுஷன் போறாருன்னு எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய வெண்கல தவளை, அதை தூக்க முடியாம அப்பா அப்படின்னு கஷ்டப்பட்டு தூக்கி வந்து டொம்முன்னு எல்லாரும் முன்னாடி இறக்கி வைக்கிறாரு. அதைய கவுத்து கீழே கொட்டினா சில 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 சிலன்னு அதுக்குள்ளிருந்து நாணயங்கள் கீழே விழுகுது. காசு எல்லாமே வெள்ளி காசு. அது வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி புரியும் போது அப்ப புழக்கத்துல இருந்த வெள்ளி காசுங்க. ஆனா ஒரு வெண்கலத்தவளை நிறைய வெள்ளி காசுகளா வச்சிருக்கிறாரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டு வெள்ளி காசுக்கு ஒரு பவுன் தங்கம் வாங்கிடலாமா. மொத்தம் அதுல எத்தனை காசு இருக்குன்னு எண்ணி பாக்குறாங்க.
ரெண்டாயிரம் வெள்ளி காசு இருக்கு. அந்த வெள்ளி காசுகளையும் சந்தோஷமா நாலு பங்கா பிரிச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டாரு. கொடுக்கும் போது நம்ம நிம்மாண்டு நாயக்கரோட மூஞ்சிய பார்க்கணுமே, அப்படியே ஒரு பெருமிதம், அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. நம்ம அப்பா மாதிரி இந்த ஊர்ல யாரு பிள்ளைகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பசங்க நினைப்பாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கொடுத்துட்டு பெருமிதமா உக்காந்துருக்காரு. எல்லாரும் நினைக்கிறாங்க, சரியான கிழவரா இருக்காரு, இது மாதிரி இன்னும் எம்புட்டு பணத்தை தான் எங்கெங்க புதைச்சி வச்சிருக்காரோ அப்படின்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பாரப்பட்டி கந்தசாமிக்கு ரொம்ப கவலையா போயிருச்சு. இதெல்லாம் சரி, சொத்தை பிரிச்சது, பொருளுகளை கரெக்டா கொடுத்ததெல்லாம், ஆனா இப்போ இந்த கிழவன் பண்ணது ரொம்ப வம்பான வேலை. ஏற்கனவே அத்தனைய கொடுத்தாச்சு, உளுந்து மல்லி வத்தல் பருத்தி வரைக்கும் எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்தாச்சு. இப்ப எதுக்கு கையில் இருக்கிற காசை கொண்டு வந்து பகிர்ந்து கொடுக்கணும்? நாளைக்கு ஒரு நோக்காடு இல்ல சாவு கீவுன்னு வந்தா அப்ப பிரயோஜனப்படுமல்ல அப்படின்னு பாரப்பட்டி நாயக்கர் நினைச்சுக்கிட்டாரு. அத வாயுட்டும் சொல்றாரு லேசா, உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கலாமல்ல மச்சா, இப்படி பச்சு பச்சுன்னு எல்லாத்தையுமா அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு கேக்குறாரு. மாப்பிள்ள, இத்தனை நாளா பிள்ளைக என்னோட கையை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இனி அவங்க கையை நான் எதிர்பார்க்கறதுல என்னங்க மாப்பிள்ள தப்பு இருக்குது, நான் பெத்த பிள்ளைக தானே இது அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு சொல்றாரு. கண்ணுகளா பாருங்க, இருக்கிற எல்லாத்தையுமே உங்க மனங்கூடாம பிரிச்சு கொடுத்துட்டேன். இப்ப எங்க கிட்ட இருக்கிறது உங்க அம்மா போட்டிருக்கிற கம்மல், நான் போட்டிருக்கிற வெள்ளி அரணா கயிறு, இது மட்டும்தான் எங்களுக்கு மிச்சம் இருக்குது. எங்களுக்கு இனி வேற ஒன்றும் வேண்டாம். என்ன என்ன வேணும்? நீங்க நாலு பேர் நல்லா இருந்து, உங்க அக்கா தங்கச்சி நாலு பேர் நல்லா இருந்து அதை பார்த்து பேரக்குட்டிங்க நல்லா வளர்றத பார்த்தா அதை தாண்டி எங்களுக்கு என்ன சொத்து காசு பணமெல்லாம் எங்களுக்கு இனி என்ன தேவை? மூணு வேளை கஞ்சி, கட்டிக்கிட துணி, தலைக்கு எண்ணெய், இவ்வளவு தானடா கண்ணுகளா வேணும் அப்படின்னு சொல்ல பசங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னன்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, நிம்மாண்டு நாயக்கரும் பேரக்காலும் ஒவ்வொரு மாசமும் ஒரு மகன் வீட்டில் இருக்கிறது அப்படின்னு முடிவாயிருச்சு. முதல் தடவை வரிசையா முதல் மகன் வீட்டில் ஒரு மாசம், ரெண்டாவது மகன், மூணாவது மகன், நாலாவது மகன் எல்லார் வீட்லேயும் முதல்ல ஒரு மாசம் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. நாலு வீட்லேயும் கவனிப்பு பார்த்தீங்கன்னா தடபுடலா, நேரத்துக்கு சாப்பாடு என்ன, காப்பி தண்ணி என்ன, வெத்தலை வாக்கு என்ன, பயங்கரமா எல்லாம் வருது. ஒரு மாசம் முடிஞ்சு அடுத்தது ரெண்டாவது மாசங்க அப்படியே வரிசையா முதல் மகன் வீட்டுக்கு போறா. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலைமை மோசமாக ஆரம்பிச்சுது. மூணு வேளையை சோறு போட்டிருந்தவங்க மூணு வேளைய, அப்பா வயசாயிருச்சு, நீ நிறைய சாப்பிட்டா ஜீரணமாகாது, வயசான காலத்துல ரெண்டு வேளை தான் சாப்பிடணுமா அப்படின்னு மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளையா மாறிடுச்சு. காலையில ஒரு காப்பி, சாயந்தரம் ஒரு காப்பி, இப்ப காலையில மட்டும் ஒரு கப் காப்பி.
பேரக்காலுக்கு எது இருக்குதோ இல்லையோ, வெத்தலை இல்லைன்னா பொழுதே ஓடாது. எதுக்கு வெத்தலை கித்தலை எல்லாம் இனி வயசான காலத்துல போடவே கூடாது, அது ஒரு வீண் செலவு அப்படின்னு மருமக முணங்குறத கேட்டதே வெத்தலை போடுறதையும் நம்ம பேரக்கா நிறுத்திட்டா. வெத்தலை போச்சு, எல்லாம் போச்சு. வர வர என்ன ஆகி போச்சு, தலைக்கு எண்ணெய் தேய்க்கிற உருப்படியா கொடுக்கல. மாத்து துணி ஒவ்வொரு நோம்புக்கும் எடுத்து கொடுத்தது படிப்படியா குறைஞ்சு போச்சு. எதுக்கு துணி இருக்கிற துணியை நீங்க சாகிற வரைக்கும் கட்டி கிழிக்கலாமல்ல, நீ எதுக்கு மாத்தி மாத்தி எடுக்கணும் அப்படின்னு மருமகளுக்கு சொல்லிட்டாங்க. சாப்பாடும் குறைய கவனிப்பும் குறைய மனக்கவலையிலேயே வயசானவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாங்க. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வங்கு வத்தி போச்சு. அப்படியே ரெண்டு பேரும் சாயம் போன கந்தல் துணி மாதிரி ஆயிட்டாங்க. தலைக்கு எண்ணெய் உருப்படியா தேய்க்காதனால அட்டு பிடிச்சு சும்மா பிசு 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 பிசுன்னு ஆயிருச்சு. ஒரு நாள் தாங்கவே முடியாம பேரக்கா ஊர்க்குளத்துக்கு போய் அங்க இருக்கிற களிமண்ணை எடுத்து தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி அந்த பிசு பிசு போக குளிச்சுட்டு வந்தா. ஒரு நாள் தற்செயலா சின்ன மகள் வந்தா அம்மா அப்பாவை பார்க்கலான்னு. வந்தவன் நிலைமைய பார்த்த உடனே அவளுக்கு அத்தனை கோபமும் ஆங்காரமும். அண்ணன்களையும் மதினிகளையும் திட்டு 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 கண்டபடி திட்டி தீத்துட்டா. நிம்மாண்டு நாயக்கரும் பேரக்காலும் குனிஞ்சதுல நிமிராம கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்பா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க இவங்களோட இருக்கணுமா? நீங்க எங்கிட்ட வாங்க, நான் உங்களை ராஜா ராணி மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு மகா அழுது கெஞ்சரா. கொஞ்ச நேரம் பெரியவர் ஒண்ணுமே பேசல. அப்புறம் சொல்றாரு, இல்ல கண்ணு, சம்மந்தக்காரங்க வீட்டுல போய் இருக்கிறது நல்லா இல்லம்மா, நீ நிம்மதியா ஊருக்கு போ, இதெல்லாம் சரியா போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் வயசானவங்க இல்லையா, என்ன இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வலி இருக்குமல்ல, எப்படி வாழ்ந்தோம் நம்ம, இன்னைக்கு இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு. அன்னைக்கு இரவு ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல. நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாரப்பட்டி நாயக்கர் சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு புடிய நம்ம கையில வச்சிருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப கவலை, அப்படியே கலங்கி போய் கிடக்குறாங்க. அப்போ பேரக்கா போய் நிம்மாண்டு நாயக்கரோட காதுல மெதுவா கேக்குறாங்க, ஏங்க நாம எங்காவது கண்காணாத இடத்துக்கு போயிருவோமா அப்படின்னு கேக்குறாங்க. பேரக்கா சொல்லி என்னைக்கு இவரு மாட்டேன்னு சொல்லிக்கிறாரு, பேரக்கா சொல்றதுதான் சரி அப்படின்ட்டு சரி நாம கிளம்பிடுவோம் சீக்கிரம் அப்படின்றாரு. ரெண்டு நாள் கழிச்சு நடுமகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவ வர்றா. அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச பலகாரம் பண்டமெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறா. அவங்க நிலைமைய பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டு அழுகிறா. போகும்போது கொஞ்சம் அவங்க அப்பா அம்மா கையில பணத்தை கொடுத்து, ஆசைப்பட்டதை வாங்கி தின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மக போறா. ஊரை விட்டு போகலான்னு நினச்சவங்களுக்கு இந்த பணம் ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. மகள் கொடுத்துருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு நாள் அதிகாலையில் இங்கிருந்து கோவில்பட்டி கிளம்பி போயிட்டாங்க. யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது, தெரிஞ்சவங்க கண்ணிலன்னு பயந்து பயந்து நடந்தாங்க. போய் பேரக்காவோட கம்மல், இவரோட வெள்ளி அரணா, இது ரெண்டு தானே மிச்சம் இருந்தது, அதையும் வித்துட்டாங்க. போய் சாமியை கும்பிட்டு ரயில் ஏறி மதுரைக்கு போயிடுறாங்க. மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல கணக்கு வழக்கு இல்லாத கூட்டம். என்ன செய்யறது எங்க போறதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் உக்காந்துருக்காங்க. அப்போ ஒரு அழகா ஒரு குழந்தை பேரக்காட்ட ஓடி வந்து மடியில உக்காந்துக்குது. அந்த குழந்தைய அணைச்சிக்கிட்டு அவங்க எங்க போறாங்கன்னு கேட்கல, ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க. பேசாம நாமளும் ராமேஸ்வரம் போயிடலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. பேரக்கா ரயில்ல உட்காந்து அப்படியே தூங்குறத பார்க்கும்போது நிம்மாண்டு நாயக்கருக்கு அவ்வளவு ஒரு வேதனை. இப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்த பொண்ணு, நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இவ நிலைமை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினைச்சு கண்ணு கலங்கி கத கத கதன்னு கண்ணுல இருந்து தண்ணி வர அப்படியே உட்காந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் காணாம போன விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்களுக்கே தெரிஞ்சிச்சு. பிள்ளைங்க மனசு பதறுது, என்ன இருந்தாலும் பெத்த தாய் தகப்பன் தானே. ஆனா மருமக்க மாதிரி சொல்றாங்க, ரெண்டு கிழவன் கிழவி எங்காவது கிடக்கும் அப்படின்னு எரிச்சலா சொல்றாங்க. ஒரு நாள் அடாடா ஒரு கிணத்துக்குள்ள தாத்தாவும் பாட்டி பொணமா கிடக்குறாங்க, மல்லாக்கா முதக்குறாங்க அப்படின்னு ஊரெல்லாம் சொல்றதை கேட்டு பசங்க பதறி போய் ஓடி பாக்குறாங்க. அவங்க வேற யாரோ. பிள்ளைகளும் கொஞ்ச நாள் அம்மா அப்பாவை எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாங்க, ஒரு தகவலும் கிடைக்கல. அவங்க காணாம போய் நாலஞ்சு வருஷமாச்சு. ஊரும் மறந்துருச்சு, பிள்ளைகளும் மறந்துருச்சு. ஒரு நாள் நம்ம பாரப்பட்டி நாயக்கரு நேத்தி கடன் ஒன்று இருக்குது, அதை செலுத்தணும்னு ராமேஸ்வரம் போறாரு. சாமி கும்பிடுறதுக்காக கோயிலுக்குள்ள போறாரு. கோயிலோட ரெண்டு பக்கத்துலேயும், வாசலோட ரெண்டு பக்கத்துலேயும் பிச்சைக்காரங்க உக்காந்துருக்காங்க. ஒவ்வொருத்தர் நல்லா இருக்காங்க, மொட்டை அடிச்சிருக்காங்க, உடம்பெல்லாம் சொறி சிரங்கோட உக்காந்துருக்காங்க. மா தாயே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்க தட்டத்தை இப்படி நீட்டிக்கிட்டு காசை கேட்டுட்டு உக்காந்துருக்காங்க. தற்செயலா நம்ம நிம்ம திரும்பி நம்ம பாரப்பட்டி நாயக்கர் பார்க்குறாரு. பார்த்து திகைச்சு போயிட்டாரு. எங்கேயோ பார்த்த முகமா இருக்கேன்னு பார்த்து பதறி போயிடுறாரு. அந்த பிச்சைக்காரங்க வரிசையில நம்ம நிம்மாண்டு நாயக்கரும் பேரக்காலும் இருந்தாங்க. ரெண்டு பேரோட தலையும் மொட்டை போட்டிருக்கு. பாரப்பட்டி நாயக்கரால தாங்க முடியல, தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. மச்சா என்ன தெரியலையா, பேரக்கா என்ன தெரியலையா, உங்க நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு கதறி அழுகிறாரு. ஆனா அவங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல.
நிம்மாண்டு நாயக்கர் பாரப்பட்டி நாயக்கரை யாரையோ பார்க்குற மாதிரி விரிச்ச பார்வையாக பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. பேரக்காளுக்கு மட்டும் பாரப்பட்டி நாயக்கர் அடையாளம் தெரிஞ்சிச்சு. ஒரே ஒரு வார்த்தை தான் வாயை திறந்து பேசினாங்க, என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இந்த ஒத்த வார்த்தை மட்டும்தான் பேரக்கா பாரப்பட்டி நாயக்கரை பார்த்து கேட்டாங்க. இதோட கதை முடிஞ்சிரும். பெத்த மனசு எப்பயுமே பித்து அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கதையில் வெளிப்படுத்திருப்பாரு. வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கதையை வாசிச்சு பாருங்கள்.